ஸோ இன்றைக்கி நம்ம kitchen tour plus kitchen vlog தான் பார்க்க போகிறோம். இதில் இருக்கிறத நம்ம யாராலும் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறமா நம்மளை திட்டுவாங்க, மெதுவாக திட்டுவாங்க. இப்போ அதை சமைக்காம இருந்தால் நாளைக்கு கொஞ்சம் எடுத்துப்பேன், நாளைக்கு சமைச்சுப்பேன். நான் சொல்கிற மாதிரி செய்வோம். கார்ன்ஃப்ளவர் மசாலா போட்டு 65 மசாலா. இன்றைக்கி வாங்கிட்டு வந்த மீன் மசாலா சும்மா தானே இருக்குது. எங்களுக்கு பிடிச்சது சமைச்சு சாப்பிட முடியும். பட் வீட்டு டிரைவர்லாம் அப்படி பண்ண முடியாது. என்ன கொடுக்குறாங்களோ அதை சாப்பிடணும். சமைச்சு சாப்பிடணும் அப்படின்னு நினச்சாங்க அப்படின்னா அதுக்கு தனியாக எக்ஸ்பர்ட் கட் பண்ணி அனுப்பி விடுங்க. நேரம் சரியில்லைன்னா கடப்பாறை கூட காற்றுல வந்து. Hey hello guys, welcome back to my channel. நான் உங்கள் நானும் vlogger. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புறேன். ஸோ ரொம்ப நாளாக நம்மளோட ஃபாலோவர்ஸ் ஆர் சப்ஸ்கிரைபர்ஸ் இவங்களோட பெரிய கமெண்ட் இப்போ நேரில் பார்த்து திட்ட கூட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி என்ன தான் நடந்துச்சு அப்படின்னா, எங்கே வீடியோவே இல்லை பழைய மாதிரி அப்படின்னு. ஸோ நானும் கொஞ்சம் ஸ்லோவாகிட்டேன், வீடியோ போட முடியல, டைமும் கிடைக்கல. ஸோ இன்றைக்கி நம்ம kitchen tour plus kitchen vlog தான் பார்க்க போகிறோம். சமைக்க போகிறோம். ஆக்சுவலாக இன்றைக்கி எங்களோட ரூமில் ஆல்ரெடி குக்கிங்கில் இருக்கிறது பீரு கொஞ்சம் அப்படி அடிக்க வேணாம், அடிக்க வேணாம் சொல்லியாச்சு முன்னாடியே வீடியோ எடுக்கிறீங்கன்னு. ஸோ இவர் தான் இன்றைக்கி உங்களோட சமையல் என்ன?
மீன் குழம்பு,
அப்புறம்
மீன் ஃப்ரை.
வா, இது எப்படி கடையில வாங்கிட்டு வந்துட்டீங்களா இல்லை நீங்கள் செஞ்சதா?
எப்பா இன்னும் பொரிக்கவே இல்லைப்பா.
அப்படியா, சரி ரைட்டு. இல்லை மசாலா போட்டு வாங்குவாங்களா மீன்?
இல்லை என்ன ஃப்ரை பண்ண வேணும், ஃப்ரை பண்ணல.
ஸோ ஒரு அட்டகாசமான, யாருக்கு இப்போ சமைக்கிறீங்க?
நமக்கு தான்.
சமைக்கிற விளாக் எடுத்தோம்னா சொல்லணும் இப்போ நாங்கள் என்ன போடுறோம். என்ன போடுறீங்க?
வாங்க.
மாங்காய் போட்டு மீன் குழம்பு சாப்பிட்டு முடிச்சுட்டு, சரி சமைச்சு முடிச்சுட்டு சாப்பிட போகிறோம். சரி இப்போ நான் சமைக்கணும் அடுத்து. நான் வந்து இன்னைக்கு ஆக்சுவலாக கறி குழம்பு செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான திங்ஸ் எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சாச்சு. அதை வச்சது மட்டும் இல்லாமல் இந்த பக்கத்தில் சட்டியை வச்சாச்சு. ஸோ இன்றைக்கி ஒரு சூப்பரான கறி குழம்பு ஆஃப்டர் லாங் டைம். ஏன்டா இதுக்கு முன்னாடி சமைக்கலையா அப்படின்னு கேட்டால், ஆமாம் சமைக்கலை, ரொம்ப நாளாச்சு. ஃபைனலாக நோம்புல சாப்பிட்டது, அதுக்கப்புறமா இப்போ தான் சாப்பிட போகிறேன். ஸோ எங்கள் கிச்சன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத சொல்லுங்கள். இப்போ நான் கிச்சனை உங்களுக்கு சுற்றி காட்டுறேன். என் கிச்சனில் என்னென்ன இருக்குது, எப்படி எப்படிலாம் இருக்கும் அப்படின்னு. ஆக்சுவலாக இது வந்து நம்மளோட கிச்சனில் இருக்கிற திங்ஸஸ். ஸோ இது மட்டும்தான் மசாலா ஐட்டம், உப்பு, மசாலா தூள் இதெல்லாம் இருக்கும். எல்லாமே டப்பா பார்க்க ஒரே மாதிரி இருக்கும். நம்ம தான் அதை கண்டுபிடிச்சிடணும் இதில் இருக்கிறது என்ன தூள் அப்படின்னு. அப்புறமா கீழே பிளேட்டு, ஸ்பூனு, இது வந்து என்னோட அடுப்பு. ஸோ இது வந்து இவங்க டீமோட அடுப்பு. ஸோ இது வந்து அனதர் டீமோட அடுப்பு. ஸோ இங்கே நாங்கள் மொத்தம் 3 டீம் இருக்கோம். ஸோ இந்த 3 டீமில் இப்போ குக்கிங்கில் இருக்கிறது 2 டீமு. இன்னும் ஒரு ஹாஃப் அன் ஹவர் போணுச்சுன்னா மூணாவது ஆளும் வந்துடும். கிச்சன் களை கட்டும். அதுக்கப்புறமா பார்க்க வேண்டிய விஷயம், ஸோ கிச்சனில் ஒரு பெரிய ஃப்ரிட்ஜு, என்னோட ஹைட்டு. ஸோ இந்த ஃப்ரிட்ஜில் வந்து இதெல்லாம் ரீசெண்டாக நாங்கள் பழைய திங்ஸ்லாம் எதுவும் வச்சுக்க மாட்டோம். ஒன்றே ஒன்று தான் இருக்குது, ஆட்டுக்கால். நோம்புக்கும் ஒரு நாளைக்கு முன்னாடி வந்த ஆட்டுக்கால். இது வரலையும் நாங்கள் அந்த ஆட்டுக்கால் ஆக்காமல் பத்திரமா வச்சுருக்கோம். ஸோ அதுக்கப்புறமா கீழே வந்தோம் அப்படின்னா, ஸோ இதில் வந்து இஞ்சி பூண்டு, ஸோ மல்லி புதினா, இது வந்து நம்மளோட செக்ஷன் வெஜிடபிள்ஸ். அண்ட் then இது பொதுவாக உள்ளது. இதில் இருக்கிறத நம்ம யார் வேணாலும் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறமா நம்மளை திட்டுவாங்க, மெதுவாக திட்ட வாங்கிக்கலாம். நான் நல்லா பண்ணுறேனோ இல்லையோ, நம்ம வீடியோ எடுக்க வந்ததுலேருந்து இவர் நல்லா பண்ணுறாரு. ஓ, மீன் குழம்புல மீன் வேற போட்டு பொரிக்கிறதுக்கு வேறு மீன்.
ஆமாம்.
அப்போ இன்றைக்கி ஒரு முரட்டு சாப்பாடு இருக்குது. அப்போ பேசாமல் நான் சமைக்காமல் இருந்துருவா, டயர்டாக இருக்குது.
நாளைக்கு நாளைக்கு
இது நாளைக்கு தானே, அப்போ அதை சமைக்காமல் இருந்துட்டா நாளைக்கு கொஞ்சம் எடுத்துப்பேன், நாளைக்கு சமைச்சுப்பேன்.
ஆமா.
பார்த்தீங்களா, ஊன்னு ஒரு வார்த்தை சொல்ல மாட்டார்.
ஆ
இந்த ஊங்கு நானே சமைச்சு சாப்பிட்டு போயிடுவேன். சரி, இப்போ நம்ம சமைக்க ஸ்டார்ட் பண்ணுவோம். ஆக்சுவலாக இன்றைக்கி vlog எடுக்க ஸ்டார்ட் பண்ணது நிறைய பேர் என்கிட்ட கேட்ட ஒரு பெரிய கொஸ்டின், பழைய மாதிரி உங்களோட வீடியோ பார்க்க முடியல, அதேமாரி லேட்டாக வீடியோ போடுறீங்க, எப்போதும் டைமுக்கு வீடியோ போட மாட்டீங்கன்னு. எடிட்டர்ஸ் கேமராமேன்லாம் வச்சு வீடியோ போடுற விஜய் சித்துவே டைமுக்கு வீடியோ போட மாட்டுறாரு. நான்லாம் ஒன்றும் இல்லாத நான்லாம் எப்படி டைமுக்கு வீடியோ போட முடியும் சொல்லுங்கள். ஸோ ஏதோ என்னால் முடிஞ்சது, நான் எஃபர்ட் போட்டு பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ இன்ஷால்லா இந்த வீடியோ எப்போ வரப்போகுதுன்னு எனக்கு தெரில. ஸோ கூடிய சீக்கிரம் கொஞ்சம் நல்லா அப்டேட்லாம் பண்ணி பண்ணி இன்னும் வேகமாக வீடியோ போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். வேறு எங்கள் கிச்சனில் சுற்றி காட்ட வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, அதான் சொன்னேன் இல்லையா, இது அப்படியே எங்களோட செட்டப், இது அப்படியே அவங்க செட்டப், இது அப்படியே அவங்க செட்டப். இங்கே வந்து திங்ஸ்லாம் கழுவுறதுக்கு இது வந்து வாஷ் பேஷனு. அப்புறம் இது எங்களோட பெரிய பெரிய சட்டி, இதில் தான் பிரியாணிலாம் போடுவோம். இந்த பிரியாணி போடுறதுக்கு சட்டி இது. அப்புறம் இதுக்குள்ளே எங்களோட சில பல திங்ஸஸ்லாம் இருக்கும். எங்களோட கிச்சனாக இருக்கட்டும், ரூமாக இருக்கட்டும், ஸோ நீட்டாக க்ளீனாக பக்காவாக வச்சுப்போம். இப்போ ஏன் இந்த கதியில் கிடக்குன்னா, நாங்கள் இன்னும் குக்கிங் பண்ணி முடிக்கல. முடிச்சுட்டா யார் ஃபைனலாக முடிக்கிறாங்களோ அவங்க கிச்சனை க்ளீன் பண்ணி விட்டுறணும். இப்போ பிஸ்மில்லான்னு என்னோட குக்கிங்கை ஸ்டார்ட் பண்ண போகிறேன். ஸோ எனக்கு வந்து குக்கிங் வந்து ரொம்ப பிடிக்கும், ஜாலியாக இருக்கும் குக்கிங் பண்ணுறதுக்கு. ஸோ அந்த ஒரு ரீசன்னால தான் நான் வந்து குக்கிங் பண்ணும்போது vlog எடுக்கணும்னு ஆசையாக இருப்பேன். ஆனால் எடுக்க முடியாது, ஏன்னா டைம் இல்லை. இன்றைக்கே இதுக்கு vlogலாம் எடுக்கணுன்னே பிஃபோராக வந்து ஸோ கட்டிங் ஒர்க்லாம் முடிச்சுட்டு வச்சுருக்கேன். இது மட்டும் செய்ய போகிறது கிடையாது. சமைக்கும் போது போர் அடிக்குங்கிறதுக்காக ஃப்ரெஞ்சு ஃப்ரைஸ் செய்ய போகிறேன். பீரே, ஃப்ரெஞ்சு ஃப்ரைஸ் எதில் செய்யலாம்?
உருளைக்கிழங்கு வேணும் மெயினா.
அதான் வெட்டி வச்சிருக்கேனே. ஓ, காமெடியா? கார்ன்ஃப்ளவர் மாவு, கொஞ்சோண்டு 65 மசாலா நல்லாயிருக்கும்.
கார்ன்ஃப்ளவர் மாவு இல்லப்பா, நான் சொல்றேன் கேளுங்க.
பேசாம நான் சொல்கிற மாதிரி செய்வோம். கார்ன்ஃப்ளவர் மசாலா போட்டு 65 மசாலா. இன்றைக்கி வாங்கிட்டு வந்த மீன் மசாலா சும்மா தானே இருக்குது, போட்டு விடுவோம்.
நான் சொல்ற ஒரு கேட்குறீங்களா? நான் 65 மசாலா ஒன்றா ஃபர்ஸ்ட் மிக்ஸ் பண்ணிட்டு அதில் மிக்ஸ் பண்ணி போட்டு ஒரு பவுலில் தண்ணி வச்சு போடுங்க, நல்லா இருக்கும்.
ஒரு போல தண்ணியை வச்சு எப்படி போட முடியும்? எண்ணெயை ஊற்றில போடணும்.
இல்லப்பா, ஐயோ,
எப்படி காமெடி இது?
நாங்களும் பண்ணுவோம் இடையில இடையில. அடிக்கடி குக்கிங்கில் இந்த மாதிரி காமெடிலாம் நடக்கும். ஸோ அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நான் எப்படிலாம் சமைப்பேன் அப்படிங்கிறத நான் சொல்ல விரும்பலை. ஏன்னா ஒருத்தவங்க ஒருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு ஸ்டைல் ஆஃப் குக்கிங் இருக்கும், ஒரு ஒரு ஸ்டைல் பிடிக்கும். ஸோ நான் பண்ணுற ஸ்டைல் எனக்கே பிடிக்குங்கிறது இது விழுந்துச்சு. ஸோ எனக்கே பிடிக்குங்கிறது அதுதான். ஸோ நீங்கள் இதை பார்த்து பண்ணணும்னு நினைக்காதீங்க. யூடியூப்பில் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ பார்த்து கற்றுக்கோங்க. நானும் அந்த மாதிரி தான் கற்றுக்கிட்டேன். என்னோட மெயின் எனக்கு வந்து நல்லா சொல்லிக் கொடுத்தது யாருன்னா ஜபார் பாய். ஸோ அவர் வீடியோ பாருங்கள், நல்லா குக் பண்ண கற்றுக்கலாம். ஸோ நம்ம வழக்கம் போல் பட்டை ஏலக்காய், பட்டை லவங்கம், அது பேர் சொல்லுவாங்களே, பள்ளிவாழு பட்டை லவங்கம், அதானே அதுக்கு பேர்.
ஏ பட்டை கிராம்பு ஏலக்காய்.
ஸோ நம்மளோட குக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். நான் இல்லை, எல்லாமே இன்னைக்கு சடங்களாக இருக்கு ஆரம்பமே. ஸோ இப்படி தான் நம்மளோட குக்கிங்லாம் இருக்கும். கொஞ்சம் கொஞ்சம் பயமாக தான் இருக்கும். எண்ணெய் தெரிச்சிட்டு கையில், மூஞ்சில் எண்ணெய் தெரிச்சிட்டு கையில் எண்ணெய் தெரிச்சிச்சு.
ஹலோ
இது இதோட கிட்டத்தட்ட ஒரு மூணாவது நாலாவது தடவை தெரிக்குது. இதுதான் என்னோட பெரிய ஒரு எக்யூப்மெண்ட்.
ஹலோ, கேக்குதா?
அண்ட் then இந்த vlog start பண்ணதுக்கு மெயினான ரீசனும், நான் ஒரு ஒரு டைமும் வெளிநாட்டு வாழ்க்கை கஷ்டமாக இருக்குது கஷ்டமாக இருக்குது, புலம்பி தள்ளுறேன் புலம்பாதடா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட ஃபாலோவர்ஸ்ன்னு சொல்ல முடியாது, எவனோ ஒருத்தன் திட்டிகிட்டு இருக்கான். ஸோ அதெல்லாம் அவனுங்களாம் அப்படி தான் போல். ஆக்சுவலாக நான் மட்டும் புலம்பல, இது என்னோட லைஃப் மட்டும் நான் சொல்கிறது கிடையாது. குவைத்தில் இருக்கிறேன், குவைத்தும் கிடையாது, எந்த நாட்டில் இருந்தாலும் அவங்களோட வேலையில் கஷ்டம் இருக்கும். ஸோ அதெல்லாம் பார்த்து தான் நான் வந்து அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து நான் சொல்கிறேன். ஸோ என் வேலையும் கஷ்டம் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். என் வேலை கொஞ்சம் கஷ்டம், மனசுக்குள்ளே எல்லாருக்கும் ஒரு ஒரு கஷ்டம். என் கஷ்டம் வெளியே தெரியக்கூடாதுன்னு இந்த யூடியூப் சேனலே நான் நடத்திட்டு இருக்கேன். ஸோ இதுலேயும் அந்த கமெண்ட்டில் வந்து திட்டி திட்டி நல்லா இருக்கிற நம்மளையும் டென்ஷன் ஏற்றுறாங்க. ஸோ இதுலேருந்து நான் புரிஞ்சுக்கிட்டது என்னென்னா, நல்லது சொன்னால் எடுத்துக்கணும், கெட்டது சொன்னால் தட்டி விட்டு போயிட்டே இருக்கணும். ஸோ அந்த மாதிரி தட்டி விட்டேன். ஸோ அவன் கண்டிப்பாக வீடியோ பார்ப்படா, டே மாப்பிள வணக்கம்டா, தட்டி விட்டேன்டா உங்க கமெண்ட்லாம், நான் அவனெல்லாம் மதிக்கிறதே கிடையாதா. ஆக்சுவலாக இந்த குக்கிங் பண்ணிகிட்டு இருக்கும் பொழுதே நான் வந்து ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் ஃப்ரை பண்ணி சாப்பிடலான்னு ஒரு பிளான் வச்சுருந்தேன். ஆனால் இப்போது இங்கே தான் இன்னொரு இது வைக்கணும். ஆனால் அங்கே கேமரா வச்சுருக்கிறதுனால என்னால் ஸோ அதை இப்போ சமைக்க முடியல. இவர் இங்கே அடுப்பு சிம்மில் வச்சுட்டு 5 நிமிஷத்தில் அதை அடக்குங்கன்னு போயிட்டாரு. நம்ம அடக்கிடுவோம். இந்த மாதிரி தான் நம்ம கம்பைன் ரூமில் இருக்கும் பொழுது நம்ம ஏதாச்சும் அர்ஜென்ட்டாக வச்சுட்டு சப்போஸ் நான் போய் துணி துவைக்க துணி போட போவேன். அதெல்லாம் இவங்கள்ட்ட சொல்லிட்டு பார்த்துக்கோங்க சத்தை அப்படின்னா அவங்க பார்த்துப்பாங்க. ஸோ அந்த மாதிரி அவங்க எங்கேயாச்சும் டக்குன்னு வெளியே போகும்பொழுது நம்மள்ட்ட சொல்லிட்டு போவாங்க. ஸோ நம்மளும் அதை பார்த்துக்கணும். அதெல்லாம் அவங்க விஷயத்தெல்லாம் பார்த்துக்க முடியாது அப்படின்னு சொல்ல முடியாது. நம்ம ஒரு ரூமில் இருக்கோம்னா அதில் வந்து எங்கள் ரூமில் ஃபுல்லாக தமிழ் மெம்பர்ஸுங்கிறனால எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
ஸோ இது மாதிரி சில ரூமில் எல்லோரும் கலந்துருப்போம். ஸோ நம்ம தான் அட்ஜஸ்ட் பண்ணி போகணும் எல்லா விஷயத்துக்கும். ஸோ எங்கள் ரூமில் எந்த பிரச்சனையும் இல்லை. அண்ணனும் தங்கமான அண்ணன், எல்லாரும் இங்கே ஒரு ஃபேமிலி மாதிரி ஜாலியாக இருக்கும். உண்மையாக சொல்லணும் அப்படின்னா இந்த vlog-ஐ நான் கண்டினியூ பண்ணுறேன். என் ஒய்ஃபுக்கு தான் ஃபஸ்ட்டு நான் வந்து thanks சொல்லணும். நான் இது வரைக்கும் சொன்னது கிடையாது, சொல்லவும் மாட்டேன். ஏன்னா இந்த விஷயத்துக்கும் எந்த ஒரு விஷயத்துக்கும் தேங்க்ஸ்லாம் சொன்னது கிடையாது. ஏன்னா நான் இப்போ ஃபோன் பேசுகிற டைம் ஆக்சுவலாக இந்த குக்கிங் பண்ணிக்கிட்டே இந்த டொக்கு டொக்கு டொக்குன்னு சவுண்டோட தான் ஃபோன் பேசிகிட்டு இருப்பேன். ஸோ அவங்க இன்றைக்கி வீடியோ எடுக்கலான்னு ஒரு ஐடியா வச்சுருக்கேன்னு தான் சொன்னேன். சரி ஓகே, எல்லாத்தையும் முடிச்சுட்டு கால் பண்ணு, நான் பேசுகிறேன், என் தூக்கத்தை விட்டுட்டு இருந்தாங்க. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ எடுக்க வந்தேன். எவ்வளோ சீக்கிரம் என்னோடய குக்கிங் முடிச்சுட்டு இந்த வீடியோவையும் முடிச்சுட்டு நான் போய் ஃபோன் பேசுகிறேனோ அவங்க எனக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்க ஒரே ஜீவன் அவங்க தான். ஸோ இந்த இடத்துல நான் இதை வந்து பதிவு பண்ணிக்கிறேன். எனக்குன்னு கிடையாது, உண்மையாக லவ் பண்ணி பண்ணுற எல்லாருக்கும் அவங்க அவங்களோட ஒய்ஃப் அவங்க அவங்களுக்கு ஒரு லக்கி சாம். இப்போ வந்து வெங்காயம் அல்டிமேட்டாக வதங்கிக்கிட்டு இருக்கு. நல்லா பொன்னிறமாக வதங்க வரணும். வதங்கட்டும் வதங்கட்டும், மெதுவாக வதங்கட்டும், ஒரு அவசரமும் இல்லை. இப்போ போட்ட பிளான் படி நம்மளோட கிரேவி ரெடி ஆகிட்டே இருக்குது. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீடியன்ஸை நான் அப்படியே போட்டுக்கிட்டே இருக்கேன். நான் எல்லாத்தையுமே பிஃபோராகவே கட் பண்ணி வச்சுடுவேன் பக்காவாக. ஏன்னா அப்போ தான் நமக்கு வந்து எந்த விதமான டென்ஷனும் இருக்காது. ஸோ அதுமாதிரி மெதுவாகவும் செய்ய முடியும். ஸோ இப்போ ஆக்சுவலாக நான் போட்டது வந்து ஆனியன், பச்சை மிளகா, மல்லி, புதினா. ஸோ இந்த ரெண்டு இலையும் போட்டிருக்கேன். ஸோ அதுக்கப்புறமா டொமேட்டோ ஆட் பண்ணுறேன். ஆக்சுவலாக அந்த டொமேட்டோவுக்கு அரபியில் தொமாத்தம் அப்படி சொல்லுவாங்க. அதே மாதிரி ஆனியனுக்கு என்ன சொல்லுவாங்க அப்படின்னா போசல் அப்படி சொல்லுவாங்க. சில பேர் போசல்னு சொல்லுவாங்க, சில பேர் போசல்னு சொல்லுவாங்க. ஸோ ஒருத்தவங்க ஒருத்தவங்களோட நேம், அதாவது அந்த ஃப்ளூவன்ட், ஸோ மாறி மாறி வரும். அண்ட் then நான் எப்படி இதெல்லாம் அரபி கற்றுக்கிட்டேன் அப்படின்னா, ஸோ நான் வந்து பேசுவேன், பேச பேச தெரிலனாலும் பேசி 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 ஸோ அரபி வந்துட்டு. இப்போ நம்ம மட்டன் இறக்குற தருணம் வந்துவிட்டது. ஆக்சுவலாக நான் வந்து இப்போ வாங்கியிருக்கிறது 1 கிலோ. ஸோ இந்த 1 கிலோ இப்பெல்லாம் வாங்கி சமைச்சா கட்டுப்படி ஆகுமா அப்படின்னு கேட்டால், சாப்பிட்றதுக்கு தானே இருக்கிறோம், சாப்பிட தானே இருக்கோம், சாப்பிட வேண்டியதுதான். ஸோ ஒரு நாள் செஞ்சு சாப்பிட்றதுனால ஒன்றும் ஆக போகிறது கிடையாது. சரி, இந்த மாதிரிலாம் சாப்பிட்டா இப்போ ரூமுக்கு எக்ஸ்பென்சிவ் எவ்வளோ ஆகும் அப்படிங்கிற டவுட்டு நிறைய பேருக்கு இருக்கும். ஸோ ஏன்னா டிஃப்ரெண்ட்டாக நிறையா வெரைட்டியாக வாங்கி சாப்பிட்றோம், சமைக்கிறோம், காஸ்ட்லியாக வாங்கி சமைக்கிறவங்க பொழுது எக்ஸ்பென்சிவ் ஒரு ஆளுக்கு எவ்வளோ வரும்னா, இப்போ எங்கள் ரூமில் வந்து நாங்கள் எப்போதுமே சிக்கன், மட்டன், பீஃபு இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வெரைட்டியாக சமைச்சிட்டே இருப்போம். ஸோ இந்த மாதிரிலாம் சமைக்கிறனால எங்களுக்கு ஒரு மாதத்துக்கு சாப்பாட்டுக்கு செலவு ஒரு 20-25 தினார் வரும். ஏன்னா நாங்களே குக் பண்ணுறனால. இல்லை நீங்கள் வந்து வெளியே போயிட்டு சாப்பிட்றீங்க, ஹோட்டலில் சாப்பிட்றீங்க, ஸோ அப்படின்னா இந்த மாதிரிலாம் இது பண்ணும்பொழுது கொஞ்சம் கூடுதலாக வரும். பில்லு வந்து ஒரு மாதத்துக்கு 30 தினார் அப்படி வரும். ஸோ என்னதான் இங்கே வந்துட்டால் நம்ம சமைக்க கற்றுக்கிட்டு நம்மளே சமைச்சி நம்மளே சாப்பிட வேண்டியதுதான். ஸோ அதுதான் பெஸ்ட்டு என்னை பொறுத்த வரைக்கும் பர்சனலாக நான் சொல்கிறது. ஏன்னா அப்போ தான் நமக்கு பிடிச்சதை நம்ம சமைச்சு சாப்பிட முடியும். நிறைய பேர் கேட்குறீங்க ஒரு ஆளுக்கு லிவிங் எக்ஸ்பென்சிவ் எவ்வளோ ஆகும் எவ்வளோ ஆகும்ட்டு. ஸோ ஃபுட்டுன்னா இவ்வளோ தான் ஆகும். இதுக்கு மேலே ஆகுறதுக்கு ரொம்ப ஓவராக ஹோட்டலுக்கு போயிட்டு ரொம்ப அதிகமாக சாப்பிட்டுட்டு இருந்தால் 30 தினார் 40 தினார் ஸோ இந்த மாதிரியெல்லாம் வரும். பட்டு எங்களுக்கு வந்து அதிகபட்சம் வர்றது எவ்வளோ அப்படின்னா ஒரு ஆளுக்கு 25 தினார் அதிகபட்சம். இந்த மாதிரி அதிகமாக சமைச்சு சாப்பிட்டோம், அந்த மாதிரி ரைஸ் வாங்குறது வெளியே இந்த மாதிரிலாம் பண்ண முடியுது. ஸோ மற்ற டைம் கொஞ்சம் கம்மியாகவே வரும். அதான் இப்போ மட்டனை போட்டாச்சு. ஸோ குக் ஆகிட்டுருக்கு. அதுக்கு இடையில நான் செஞ்ச ஃப்ரெஞ்சு ஃப்ரைஸ் அப்படி ஒரு தான். ஸோ ஃபைனலாக ரொம்ப நேரம் கழித்து நான் கிரேவியை செஞ்சு முடிச்சிட்டேன். இடையில எங்கே போனேன்னு கேட்டால் என் ஃபோன் ஆஃப் ஆகிட்டு. ஸோ என் கிரேவி இங்கே ரெடி ஆகிட்டு. இது துணி இருக்கா? டீச்சர் கழட்டுங்களா? இல்லை, தூக்க துணி இல்லை.
நக்கல்யா அவனுக்கு.
மீன் வேறு பயங்கரமாக பொரிச்சிட்டு இருக்காப்புல. இங்கே ஒரு பக்கம் முட்டை, இந்த பக்கம் குக் ஆக வேண்டிய பேலன்ஸ் இருக்குது. ஸோ இதுக்கு இடையில சண்டை போடாதீங்க ஏட்டையா, நான் எடுத்துக்கிறேன் ஃபஸ்ட்டு. ஸோ ஜீரக தண்ணி ரெகுலராக நைட்டில் குடிக்கிறது.
சாப்பிடாம ஜீரக தண்ணி குடிக்கிற ஒரே ஆள் நீ தான் உண்மையில.
வேறு என்ன பண்ணுறது? இப்போ சாப்பிடணுன்னா கீழே போய் குப்புசு வாங்கணும்.
இது யாரு?
எங்கள்கிட்ட ஏன் அங்கே வச்சா என்ன பிரச்சனை? இப்போ
ப்ரோ நீங்க சாப்பிடணும்.
நான் சாப்பிடல, நான் சாப்பிட மாட்டேன், அவ்வளோதான். இதுக்கு மேலே சாப்பிட்டு நான் தூக்கம் வராது.
அட சும்மா ஏங்க
ஆமாம் பீரு, மீன் பொரிக்கிறீங்க, உங்களுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். நம்ம மக்களுக்கு சொல்லுங்கள், மீன் எப்படி பொரிக்கணும்?
புதுசு வாங்கிட்டு வருவா.
யார் அது? வாங்க ப்ரோ, நியூ அட்மிஷனு. இதோ இங்கே வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கோம் யூடியூபுக்கு. ஹாய் சொல்லுங்க ப்ரோ.
ஹாய்.
பார்த்துருப்பீங்க, ஜஹரால இருக்கிறீங்க, அல்முலா பிரான்ச் ஒன்றுக்கு வந்தீங்கன்னா பார்த்துடலாம்.
பிரான்ச் மேனேஜர் அவர் தான். பிரான்ச் மேனேஜர் அவர் தான். மேனேஜர்
அதுலேருந்து ஒரு அரை அடி தள்ளி போனீங்கன்னா இவரை பார்த்துடலாம். இல்லை ஃபஸ்ட் இவர் வந்துருவார். அதுல அரை அடி தள்ளி போனால் இவர் அங்கே தான் இருப்பார். அதுல இன்னொரு ஒரு அடி தள்ளி போனால் இவர் இருப்பார். அதுலேயே ஒரு 3 கிலோமீட்டர் தள்ளி வந்தீங்கன்னா நான் இருப்பேன். ஸோ நம்ம கடை ஜஹரா சனையால இருக்கு.
5 கிலோமீட்டர் தள்ளி இவர் இருப்பாரு, இவரை பார்க்கலாம்.
हाय फ्रेंड्स, खाना है तो इधर आइए।
சும்மா ஏங்க
मच्छी मच्छी गंजी,
क्या ப்ரோ, क्या कितनी क्या है इधर?
all in one, all in one service.
இதுல என்னென்ன இருக்குன்னா சோறு கஞ்சியோட வச்சிருக்கான், பச்சை மிளகா.
கருவாடு.
சொல்றதை கேளுங்க.
கருவாடு,
ஆ சரி, ஒன் பை ஒன்னா சொல்லுங்க.
பச்சை மிளகா, கருவாடு,
ம் ம்
கருவாடு,
மக்காளி வெங்காயம்,
ஆ
வெங்காயம், தக்காளி, தயிர்,
தக்காளி, தயிர் ஊத்தி இருக்கிறான். தக்காளி ஒண்ணுதான் மிஸ்ஸிங்க.
சுடுது சுடுது பிடிங்களா?
கஞ்சி கஞ்சி
சுடுகஞ்சி
நல்லா சுடு கஞ்சாவா இருப்பது
சுடுகஞ்சி செம்ம நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. இத ஒண்ணு கத்து வச்சுக்கிட்டு
என்னென்ன சொல்றான் பாருங்க.
முடிஞ்சா
அது முடிஞ்சு. இப்ப சூடு காட்ட போறாருங்க. இருங்க சத்த, ஏங்க நீங்க அவர் பானை சூடு காட்டி சாப்பிடணுங்க.
என்ன சூடு காட்ட போறாரு?
ப்ரோ நான் போய் என்ன பண்றேன், நம்ம சாப்பிட்டோம்.
போய் படம் தூங்க போறீங்களா?
मुश्किल हो गया भाई, मैं क्या करूँ, मेरे को मुश्किल
கீழே போய் குப்பை வாங்கிட்டு வரேன்.
எனக்கு வேணாம் இல்லையா?
हो गया।
இதுக்கு தான் 10 மணிக்கே என் டியூட்டி எல்லாம் முடிச்சு நான் போய் படுத்துருவேன். இன்னைக்கு ஒரு மீனுக்கு ஆசைப்பட்டு நின்றது சரி பரவாயில்ல, நின்றதுக்கு மீன் கிடைக்கும். சரி, இது எதுக்கு இப்படி ஊற்றிட்டே இருக்கீங்க? என்ன காரணம்? அந்த ஐயர் ஓமத்தில் ஊற்றுவார்ல அடிக்கடி நெய் ஊற்றுற மாதிரி அந்த மாதிரிலாம் இருக்கு.
ஆமா ஆமா, அது அப்படியே தான். இல்லை ஏன்னா ட்ரை ஆகாது.
ட்ரையா அப்போ தண்ணி ஊற்றினா இன்னும் ட்ரையா ஆகுமா? நீ சொல்லுங்க, இப்போ குவைத்துக்கு ஒரு ஆள் வராங்கன்னா ஃபுட்டுக்கு எவ்வளோ எக்ஸ்பென்ஸ் ஆகுது
அதாவது ஹோட்டலில் சாப்பிட்டாங்க அப்படின்னா இப்போ அவங்க ஏரியா பொறுத்து இருக்கு.
நம்ம ஏரியானா?
நம்ம ஏரியா நமக்கு மகாராஜா.
சரி, இப்போ உங்கள் மெஸ்ஸில் எவ்வளோ செலவு வருது உங்களுக்கு ஒரு மாதத்துக்கு?
எனக்கு 30 கேடி வரும்.
30 கேடி. ஸோ எனக்கு என்னோட மெஸ்ஸில் 20 கேடி அதிகபட்சம். அதுதான், அதுக்கு மேலே போகிறது வந்து ஆளுங்களை பொறுத்து.
அதான் ஆளுங்களை பொறுத்து, ரூம்ல இருக்க ஆளுங்களை பொறுத்து இருக்கு.
அதே மாதிரி நாங்கள்லாம் என்ன அப்படின்னா மாசத்துல 30 நாளும் சமைக்க மாட்டோம்.
ஆளுங்களை பொறுத்து இருக்கு.
நான் மாசத்துல ஒரு 10 நாள் தான் சமைப்போம். மற்ற நாள்லாம் ஹோட்டலில் போயிடும். ஸோ ஆனால் எப்பயாச்சும் நல்லா சமைச்சோம்னா நல்லா வரும்.
இல்லை, அப்படி இல்லை. இப்போ வாரத்தில் வந்து 2 நாள் வந்து சிக்கன் சாப்பிடுவோம். ஒரு நாள் சிக்கனு, அப்புறம் வெஜ்ஜு, அப்புறம் இதெல்லாம் இவங்க பார்க்கணும்ல. அதே மாதிரி ஒருத்தவங்க சேலரின்னு இருக்கு, அதை மெயின் பார்க்கணும்.
கரெக்டு.
அப்புறம் என் சம்பளம் 80 தினார்.
பார்த்துங்க, பழைய கை. எத்தனை வருஷமா இருக்கீங்க?
9 9
9 வருஷம் குவைத்தில் இருக்காரு. பெரிய எக்ஸ்பீரியன்ஸு. ஆனால் என் வயசு தான் ஆகுது. 98? நீ 97?
96.
இல்லை இல்லை, என் வயசுல இல்லை, என்னோட வயசு அதிகம். ஆனால் ஆளை பார்த்தா அப்படி தெரியாது. 9 வருஷமா குவைத்தில் இருக்காரு. எல்லாம் ஜாலியாக இருக்குங்கிறாங்க.
ஊரில் இருக்கவங்க பார்க்க வந்து நல்லா போய் தெரியும். இங்கே படுற வேதனை நமக்கு தான் தெரியும். வீட்டில் ஒரு ஃபெஸ்டிவல், ஏதோ ஊரில் ஏதோ ஒரு சின்ன ஒரு ஃபெஸ்டிவல்னா
ஏங்க ஆளா டியூட்டியை முடிச்சு வந்து நல்லா மொள மொளன்னு மீனை வாங்கிட்டு வந்து உட்காந்து பொரிச்சு தின்னுக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு கஷ்டமா இருக்குதா?
அதுப்பா எனக்கு பொறுத்தளவு டியூட்டியை விட வியாழக்கிழமை அந்த நைட்டு போகிறது தான் எனக்கு வந்து ஸ்பெஷல்.
எங்க போறீங்க அப்படி?
சாமியா அப்படி இல்லாட்டினா வந்து
பீ ரூட்ல பாக்குறவங்க இன்னைக்கு வெள்ளிக்கிழமை லீவு, சரி வியாழக்கிழமை லீவு, நைட்டு வந்து சமைச்சு இங்கேருந்து எடுத்துட்டு போறாரு. வீட்டுக்கு வந்தா சமைக்க மாட்டாரு. எல்லாரும் சொல்றது அதான்.
வீட்டில் நீங்களே சமைக்க முடியாது, நானே சமைக்க முடியாது. ஏன்னா அந்த வீட்டில் ஒரு தடவை சமைக்க ட்ரை பண்ணிட்டோம்னு வச்சுங்க, சோலி முடிஞ்சு.
முடிச்சு விட்டீங்க போங்க.
இருங்க பாய்.
ஸோ ஆக்சுவலாக இப்போ நான் கிரேவி செஞ்சுருக்கேன். இதுக்கு ரைஸ் வந்து இங்கே இருக்குது. நான் அரிசி ஊற போட்டிருக்கேன். அண்ணன் 12 மணிக்கு மேலே டியூட்டி முடிச்சு வந்து அவங்க வந்து பிளாவு போடுவாங்க. எனக்கு செம்ம டயர்டாக இருக்குது. ஏன்னா டியூட்டி முடிச்சுட்டு வந்து இந்த வேலையெல்லாம் முடிச்சு வைக்கிறதுக்குள்ளே போதும் போதும் ஆகிட்டு. அவ்வளோதான் என்னோட வெளிநாட்டு வாழ்க்கை அப்படிங்கிறது. டியூட்டி முடிச்சு வந்தால் சமையல், சமையலை முடிச்சுட்டா இதுக்கு மேலே வீடியோ எடிட் பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தேன். இங்கே டைம் இப்போயே ரொம்ப லேட் ஆகிடுச்சு. ஸோ இதுக்கு மேலே போய் பண்ண முடியாது. இங்கே ஒரு ஒரு ஆளுக்கும் ஒரு ஒரு லைஃப். நீங்கள் எப்போ காலைல டியூட்டி போகிறீங்க?
9:30.
சரி, இங்கே பார்த்து சொல்லுங்களேன், ஏன் வெக்கம் அப்படி யார் பார்க்குறாங்க வர்றது?
9:30 வர்றது வந்து என்ன, வர்றது 1 மணிக்கு வந்துட்டு திரும்ப 4 மணிக்கு போயிட்டு திரும்ப 11 மணிக்கு.
ஆ, ஸோ அந்த மாதிரி இங்கே ஒரு ஒரு ஆளுக்கும் ஒரு ஒரு லைஃப் ஸ்டைல் இருக்குது. ஸோ இது என்னோட லைஃப் ஸ்டைல், இவங்களோட லைஃப் ஸ்டைலை ஷேர் பண்ணிக்கிட்டேன். ஸோ இன்னும் கஷ்டமானவங்களோட வேலைலாம் இருக்குது. இதெல்லாம் அவங்க அவங்க சொன்னால் தான் இந்த லைஃப் ஸ்டைல் எப்படி அப்படிங்கிறது தெரியும். இதை விட மோசமான விஷயம் என்ன அப்படின்னா இந்த வீட்டு டிரைவரு. ஏன்னா இப்போ நாங்களாம் இங்கே எங்களுக்கு பிடிச்சதை நாங்கள் சமைச்சு நாங்கள் சாப்பிடுவோம். தூக்கம் அப்படிங்கிறது லேட்டாக தூங்கிக்கலாம், லேட்டாக சீக்கிரம் எந்திரிச்சிக்கலாம் அப்படின்னு ஒரு சைட் போனாலும் எங்களுக்கு பிடிச்சது சமைச்சு சாப்பிட முடியும். பட் வீட்டு டிரைவர்லாம் அப்படி பண்ண முடியாது. என்ன கொடுக்குறாங்களோ அதை சாப்பிட்ணும். சமைச்சு சாப்பிட்ணும் அப்படின்னு நினச்சாங்க அப்படின்னா அதுக்கு தனியாக எக்ஸ்பென்சிவ் ஆகும். அவங்களோட சேலரியை கம்பேர் பண்ணும்போது அது கொஞ்சம் கஷ்டம். சரி, இல்லை அவங்க சமைச்சு தான் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டு வாங்கிட்டு வந்து சமைச்சாலும் சமைக்கும் பொழுது தான் எல்லாம் செக்கல் சியாரா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா வா காரை எடு அப்படின்னு அர்த்தம், இல்லை காரை ஸ்டார்ட் பண்ணுன்னு அர்த்தம். ஸோ இப்படி சொல்லும் பொழுது அவங்க என்ன பண்ணணும்னா சமைச்சிக்கிட்டு இருந்தது அப்படியே போட்டுட்டு கிளம்பி போயிடுவாங்க. அவங்க காலையில் போகிறவங்க திரும்பி எப்போ வருவாங்கங்கிறது அவங்களுக்கே தெரியாது. ஸோ இதுக்கு மேலே சட்டியில் வச்சது வீணாக போயிருக்கும், சமைக்க முடியாது.
நம்ம நினச்சதை சாப்பிட முடியாது. அதே மாதிரி லீவும் கிடைக்காது. இப்போ நான்லாம் டியூட்டியை முடிச்சுட்டேன், ஒரு ஹோட்டல் போய் சாப்பிட போகிறேன்னு சொல்லிட்டு நான் போகிறேன். இதே இங்கே என்னோட ஃப்ரெண்டும் vlogging பண்ணிட்டு இருக்காரு, ஹரின்னு சொல்லிட்டு. ஸோ அவர் என்ன சொல்றாரு, நீங்களாம் ஒரு இடத்துக்கு போறீங்க ப்ரோ, என்னால் பண்ண முடியல அப்படின்னு சொல்றாரு. ஸோ அவர் வீட்டு டிரைவராக இருக்காரு, அவரால் போக முடியல. ரீசன் என்னன்னா அவரோட லைஃப் அந்த மாதிரி. ஸோ வெளிநாட்டு வாழ்க்கை கஷ்டம்தான், இருந்தாலும் அந்த கஷ்டத்துலேயும் ஒரு சுகம் இருக்குது. நம்மளால் ஃபேமிலி அங்கே சூப்பராக இருக்காங்க. இங்கே மீனை பொரிச்சு தின்னுட்டு வாழ்க்கை கஷ்டமாக இருக்குன்னு சொல்கிறீங்கிறீங்க. புரியுது புரியுது நீங்கள் திட்டுறது. பட்டு நான் சொன்னதெல்லாம் என்னோட லைஃப் ஸ்டைல் மட்டும் கிடையாது, ஆல் ஓவர் குவைத்தில் இருக்கிறவங்களோட லைஃப் ஸ்டைல்.
உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் சாரி.
சாரி சாரி சாரி, நீங்க வேற எங்கேயும் கிளைகள் கிடையாது கிடையாது கிடையாது.
நான் நல்லா பண்ணுறேனோ இல்லையோ, நீங்கள் நல்லா பண்ணுறீங்க. ஆக்சுவலாக நேற்று இந்த மாதிரி நாங்கள் எல்லாரும் பேசிகிட்டு இருக்கும்போது ஒருத்தர் வந்து ஒரு செம்ம டைலாக் சொன்னார். நேரம் சரியில்லைன்னா கடப்பாறை கூட காத்துல வந்து அதுல குத்தம் அப்படின்னு சொல்லிட்டு உண்மையாக யோசிச்சு பார்க்கும் பொழுது அவர் எதோ வச்சு சொன்னாருன்னு தெரியல. பட் அவர்கிட்ட நான் நிறைய கண்டென்ட்லாம் எடுப்பேன். ஸோ இந்த மாதிரி டைலாக்லாம் அவர் தான் சொல்லுவார். இந்த டைலாக்கை நீங்கள் யாருக்கு அனுப்பணும்னு நினைக்கிறீங்களோ கட் பண்ணி அனுப்பி விடுங்க. நேரம் சரியில்லைன்னா கடப்பாறை கூட காத்துல வந்து குத்தும்.